அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என் ஜீவன் பேசுது. இன்னைக்கு என்ன பேச போறோம்? ஆஹ் ஒரு ஒரு கதை சொல்லலாம் ஐடியால இருக்கேன். என்ன கதைன்னா, ஆஹ் முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை. ஆமா, கேள்விப்பட்ட கதை தான். ஆனா வந்து ரொம்ப ஒரு நியாயமான ஒரு இதுல ஒரு கருத்து இருக்கு. எப்படின்னு கேளுங்க, முடிவுல சொல்லுங்க. அதாவது ஒரு ஊர்ல வந்து ஒரு பணக்காரன், அது அந்த வட்டி காசுக்கெல்லாம் கொடுத்துட்டு பணம்னா என்ன வேணாலும் செய்வான். அந்த மாதிரியான ஒரு கஞ்சத்தனம். அதெல்லாம் எதை எடுத்தாலும் வந்து அஹ், காய்கறி கடையிலெல்லாம் பார்கெயின் பண்றது, மார்க்கெட்ல வந்து காய்கறி வண்டியில வந்து பார்கெயின் பண்ணி வாங்குறது, எதை எடுத்தாலும் அடிச்சு வாங்கி வாங்குறது, அப்படியான ஒரு குறுக்கு புத்தி, அஹ், பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருக்க ஒரு குடும்பம் ஒரு தெருவில் இருக்காங்க. அதே பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ம- மனப்பான்மையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு பால் மாடு வச்சிருப்பாங்க, அது பால் கறப்பாங்க, விற்பாங்க. அதே மாதிரி ஒரு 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 விவசாயம் மாதிரி, என்னது சம்சாரின்னு சொல்லுவோம்ல, ஒரு சம்சாரி குடும்பம். என்ன பண்ணாங்கன்னா அவங்க வீட்லயே வந்து தோட்டம்லாம் போட்டு ஆஹ் அந்த புடலங்காய், பூசணிக்காய், ஆஹ் ஆஹ் சொரக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு வளர்த்து வீட்டுக்கு வச்சுப்பாங்க. மிச்ச நேரம்லாம் விற்பாங்க. அப்படியான ஒரு குடும்பம். ஆஹ் இப்படி இருக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா, அந்த பக்கத்து வீட்டுல இருக்க வந்து ஒரு பூசணிக்காய் போட்டிருக்காரு. ஒரு நாள் நிறைய இடத்துல அங்கங்க அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும். வளர்ந்துன்னு குறிச்சு வச்சிருவாரு, இந்த இடத்துல ஒரு காய் இருக்கு, இந்த இடத்துல ஒரு காய், இந்த ஒரு அப்படின்னு. இப்படி குறிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னொரு பூசணிக்காய் வந்து பக்கத்து வீட்டுல ஒரு அந்த காம்பவுண்ட்ல வந்து இந்த அந்த பணக்கார வீடு இருக்கு இல்லையா, அவர் வீட்டுல வந்து அந்த காம்பவுண்ட்ல வந்து ஒரு காய் அஹ், வச்சிருக்கு. அதை குறிச்சு வச்சுக்கிட்டாரு. அதை ரெண்டு மூணு பேர்ட்ட சொல்லி வச்சிருக்காரு, இந்த மாதிரி இங்க ஒரு காய் இருப்பாரு, அங்க ஒரு வீட்டுல எல்லாம் சொல்லி வைப்பாரு, பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் சொல்லி வைப்பாங்க, உனக்கு காய் தரேன், இந்த அடுத்த வாரம் காய்ச்சிருவோம், வி- வித்துடலாம் அப்படின்னா. அவங்க வீட்டுல வந்து நிறைய பேர் அந்த தெருவில் இருக்கலாம், வாங்குறாங்க, வைக்கிறாங்க. இப்படி ஒரு ஃபேமிலி போயிட்டு இருக்கு. இப்போ அந்த காய் நல்லா, இப்போ நிறைய இடத்துல காய்கள் வாங்க பிடுங்குறாங்க, பறிக்கிறாங்க, விற்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த காயை டெய்லி டெய்லி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டே இருப்பார். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஃபைனான்ஸ் பண்ற வீடு இருக்கு இல்லையா, அவர் வீட்டில் இருந்த காய் பருவத்துக்கு வந்துருச்சு. பருவம் நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் விலை பேசியிருக்காரு, இன்னைக்கு இவ்வளோ உங்களுக்கு தான் அந்த காய் அப்படின்ட்டு. அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு பார்த்தா அந்த காயை காணோம். என்ன பண்ணிட்டான், அந்த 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 ஃபைனான்ஸ் பண்ற ஆள் இருக்கான்ல, அவன் வந்து நைஸ் ஆட்டையை போட்டான். நைட்டோட நைட்டாக அந்த காயை பிடிங்கிட்டான். பிடிங்கிட்டானே இந்த ஆள் வந்து பார்த்தா காயை காணோம். ஓ லப்பா துப்பான்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஐயோ இந்த காயை பிடிங்கிட்டாங்க அப்படின்ட்டான். நான் இல்லவே இல்லைன்னு அவன் சாதிக்கிறான். இந்த ஆள் தான் பிடுங்கினாங்கிறதுக்கு அந்த ஒரு ஒரு சாட்சி கூட இருக்கு. அந்த தெருவில் ஒருத்தர் வந்து சொல்லிட்டார், அந்த காலையில் அப்படி நடந்து போய் பால் கறக்க போகிறோம் வரும்போது இந்த ஆள் தான் பிடுங்கினா அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ஆள் சொன்னோடனே இந்த ஊரெல்லாம் வந்து அந்த தெருவெல்லாம் பார்த்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இப்படி பண்ணலாமா, காசுக்கா என்ன வேணாலும் பண்ணுவியா, ஒரு உழைச்சது அப்படின்னு புரிய பிடிச்சி திட்டுறாங்க திட்டுறாங்க. அவன் வந்து என்ன திட்டினாலும் சொரணையே இல்லை, எனக்கு தேவை லாபம், எனக்கு வந்து காய் வந்துருச்சு, நான் லாபத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்கடா அப்படின்ட்டு. அப்போ இப்படி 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 திருட்டு போல பொழைக்கிறதுக்கு நீங்கள் வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க. அந்த தெருவே ஒரு மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இப்போ ஊரில் அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு இது நடக்குது. வந்தோடனே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. உடனே அவங்க வீட்டில் போய் கூப்பிடுங்க அப்படின்னா யார் வீடுன்னா அந்த அந்த ஆள் பேரை சொல்ல மாட்டுறாங்க. அந்த பூசணிக்காய் திருநால அந்த ஆள் வீட்டில் போய் வசூல் பண்ணியாச்சா, இல்லை அந்த ஆள் காசு தரல, இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு காசு தரல, அந்த பூசணிக்காய் திருடணும் அப்படிங்கிற ஒரு அடையாளமாக தான் இருக்குது. அந்த ஆள் பேரையே ம மறைச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெருவே வந்து அந்த ஆள் பேரையே மறந்துட்டாங்க. என் குடும்பத்து பேரையே மறந்துட்டு பூசணிக்காய் திருடின வீடு, பூசணிக்காய் திருடின ஆள் அப்படிதான் சொல்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கே அந்த பேர் வந்துருச்சு, பூசணிக்காய் திருடணும். இப்போ இவரோட பையன் வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஆள், வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். வெளியூர்ல இப்போ அந்த ஆள் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னே வீட்டில் படுத்துட்டான். அது இந்த ஆள் அந்த ஆள் அவங்க பையன் வந்து இங்கே குடி வீட்டுக்கு வந்துட்டான், இங்கே வந்துட்டான். வந்தா இவருக்கும் வந்து வெளியில போனா வந்தா அட்ரஸ் சொன்னா இந்த எங்கப்பா வந்துட்டியாப்பா இங்கே தான் இருக்கியா அப்படின்னா எங்கேயா கேட்டாங்கன்னா அட்ரஸ் அவங்க சொந்தக்காரங்களை யாராவது தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டுங்க வந்து அட்ரஸ் கேட்டாங்கன்னா எது அந்த இந்த பூசணிக்காய் திருடின அந்த வீடா அப்படின்னு ஒரு விலாசமே அப்படிதான் இருக்கு. ஆனால் ஒரு ஆட்டோக்காரன் வந்தோடனே ஏங்க அந்த போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறான். அதனால் அந்த ஆள் முன்னாடியே கேட்குறான், இந்த போஸ்ட் ஆஃபீஸு போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கும் சொன்னான், ஏன் எப்படியே போனீங்கன்னா அந்த பூசணிக்காய் திருடின வீடு இருக்குல்ல அதுலேருந்து லெஃப்டில் திரும்பினா ரெண்டாவது ரைட்டு அப்படி. அவனுக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா இவ்வளோ கேவலமாகி போச்சு நம்ம குடும்பத்தை இப்படி பண்ணி வச்சிருக்காங்களே அப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான். கட் பண்ணால் இப்போ ஸ்கூல்லேருந்து பையன் வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போகலன்னு சொல்லி வந்து அழுதுட்டு இருக்கான். என்னடா அப்படின்னா இப்போ ஊரில் இப்போ ஸ்கூலில் வந்து எங்கே பார்த்தாலும் என் பிள்ளைய வந்து நம்ம குடும்பத்தை பூசணிக்காய் திருடணும் பூசணிக்காய் திருடணும்னு சொல்லி என்னை அவர் பேரன் அப்படின்றாங்க, அவர் பையன்றாங்க, இப்படிதான் சொல்கிறாங்க. நான் இப்போ ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன் அப்படின்னு உட்காந்து அடம் பிடிச்சி அழுகுறான். ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டான் இந்த ஆள். ஆஹ் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படியே அவனுக்கு வந்து இந்த ஆசிரமத்தில் ஒரு ஒரு தொடர்பு இருக்குது. அடிக்கடி ஆசிரமம் போவா, அந்த குருமார்ட்டெல்லாம் பேசுறது அப்படியான ஒரு பழக்கம் இருக்குது. அவள் அன்னைக்கு போயிருக்கான் ஆசிரமத்துக்கு. போனோடனே அந்த குருமார் பார்த்தீங்கன்னா என் முகமெல்லாம் ஒரே வாட்டமாக இருக்குது, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது. இல்லைங்கய்யா நாங்கள் எந்த தப்புமே பண்ணல, என் பிள்ளையும் தப்பு பண்ணல, எங்கள் அப்பா ஏதோ பண்ணாருன்னு சொல்லி இப்படி ஒரு பூசணிக்காய் திருடின ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அட்ரஸே அடையாளமே இல்லாமல் போச்சு. எல்லாத்துலேயும் வந்து பூசணிக்காய் திருடினதை தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, மொத்தமாக வீடுகள்லாம் விற்றுட்டு எங்கேயா போயிடலாமா அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன், மன கவலையில் இருக்கேன் அப்படின்னு.
அப்படியானா அவர் யோசிச்சார். யோசிச்சுட்டு அப்போ அவங்க வந்து அந்த இது பேர் மறையணும் அவ்வளோதானே அப்படின்னு. ஆமாய்யா, அது மறைஞ்சிட்டா போதுமா? அப்படி போதுமையா அப்படின்றான். ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அது கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லையா, அதுக்கு உனக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லையா, எனக்கு சொத்து பத்து மலையெல்லாம் ஆசை இல்லை, எங்கள் அப்பா மாதிரி நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் வந்து என்ன வேணாலும் செலவு பண்ணுறதுக்கு தயாராக, எனக்கு வந்து நல்ல பேரோட நல்ல குடும்பத்தோட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ ஈஸி சிம்பிள், ஒன்றும் இல்லை. ஒரு நாளையிலிருந்து டெய்லி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணு, சமையல் பண்ணி அன்னதானம் பண்ணு, அன்னதானம் பண்ணு போடு அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு ஒரு முப்பத்தி நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த இதெல்லாம் விரதெல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அன்னதானம் போடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி நான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அன்னதானம் ஒரு ஐம்பது பேர் வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க, எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வசதி இல்லை அவங்க அந்த ரூட் வழி வழி போக்கவங்க, பிச்சை எடுக்கிறவங்க எல்லாம் வருவாங்க. ஆஹ் அனாதையாக இருக்கவங்களாம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு போனோடனே ரொம்ப வயிறு குளிர்ந்து ரொம்ப புகழ்ந்துட்டாங்க. பத்து நாளையிலே வந்து ஆஹ் அதே மாதிரி ஆட்டோவில் வந்து அந்த அவர் கண்ணு முன்னாடியே நடக்குது. ஆட்டோவில் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே போகணும், போஸ்ட் ஆஃபீஸ் போகணும், வழி எதுன்னு கேட்டிருக்கான் ஆட்டோ. இன்னொரு ஆட்டோக்காரன் வந்து கேட்கும்போது இந்த ஆள் முன்னாடி இன்னொருத்தன் சொல்கிறான், அப்படியே போனீங்கன்னா அந்த அன்னதானம் போடுவாங்கல்ல, பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போடுவாங்கல்ல, அதுலேருந்து ரைட்டில் திரும்பினா ரெண்டாவது லெஃப்ட் அப்படின்னு. அப்படின்னு ஒரு காது மனசு வயிறு எல்லாமே குளிர்ந்துருச்சு. என்னடா இவ்வளோ சந்தோஷமா, அவ்வளோ சந்தோஷமாயிட்டான். சந்தோஷமாயிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் போட்டான். போட்ட உடனே இப்போ குரு கூட போய் குரு அந்த ஆசிரமத்துக்கு போய் சந்தோஷமா என்னையா அப்படின்னு, குருவே நீங்க சொன்ன மாதிரி இந்த அன்னதானம் போடுற நாற்பது நாள் இப்போ வந்து அதே மாதிரி எல்லாருமே தெருவில் இருக்க எல்லாருமே வந்து அவங்க இந்த பூசணிக்காய் திருடுனவங்க அழிஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. மறைஞ்சிட்டு இப்போ எல்லாருமே வந்து அந்த அன்னதானம் போடுறாருல அவர் வீடு, அன்னதானம் போடுறவங்க மகன், அன்னதானம் போடுறவங்க பேரன் அப்படின்னு ஸ்கூல்ல வரைக்கும் அந்த அளவுக்கு அந்த பேரு வந்து அந்த பூசணிக்காய் மறைஞ்சிருச்சு. எதுல மறைஞ்சிருக்கு அந்த ம பூசணிக்காய்? எதுல மறைஞ்சது? இவங்க போட்ட சோறுல மறைஞ்சது. அதுதான் பூசணிக்காய சோத்துல மறைச்ச கதை. அப்போ என்ன பண்றீங்கன்னா நீங்களும் மறைக்கலாம். எந்த தவறு பண்ணியிருந்தாலும், எவ்வளவு பெரிய தவறு பண்ணியிருந்தாலும் சோறுல மறைக்கலாம். தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.